அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். எம் பள்ளியின் இரண்டாம் வகுப்பு குழந்தை ஜெஃப்ரியா இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெஃப்ரியா. இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி அமர்ந்தவனை ஏற்றி ஏற்றி தொடுவோம் யாமே. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடேல், எண்ணல் தீகளேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேன், அவ்வியம் பேசே, அக்கம் சுருக்கேல், கன்று ஒன்று சொல்லே, ஞாப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்ப்பேன், நன்றி மறவே, பருவத்தை பேசே, மண் பறித்து உண்ணே, இயல்பாலாதன செயல், அரணை நாட்டேல், அரவம் மாடேல், இலவு பஞ்சு துயில், வஞ்சகம் பேசே, அழகு ஆளாதன செயல், அரணை மறவே, அளந்தல்லாடே, இளமை கடிவது மற, காப்பது விரதம், கீழ்மை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரியே, கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கொள்வினை கரவே, கொள்ளை விரும்பே, கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெண்ணில், சான்றோர் இரு, சித்திரம் பேசே, சீர்மை மறவே, சுளிக்கச் சொல்லேல், சூது விரும்பே, செய்வன தின்செய், சேரிடம் அந்து செய், செய்யன திரியே, சுஸ்வவு படே, சோம்பி திரியே, செய்யன தக்கோ என திரு, தானமது விரும்பே, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்துக்கு இடங்கொடு, தூக்கி வினை செய், தெய்வம் இகழே, தேசத்தோடு ஒத்துவாழ், தையல் சொல் கேளே, தொன்மை மறவே, தோற்பன தொடரே, நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பனை செய், நிலையை பிரியே, நீ விளையாடு, இன்மை நுகரே, நூற்பழக்கல், நப்பை விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நொழுகே, நொய்ய உரையே, நோய்க்கு இனங்கொடேல், பழிபன பகலேல், பாம்போடு பழகே, விலைப்படச் சொல்லே, வீடு பெறே, மூந்தாரை போற்றிவாள், மூமி தீண்டியுன், பெரியாரை துணைக்கொள், பேதமை அகற்று, பேதமை பயலோடு இணங்கே. பொருதனை போற்றிவாள். போர்த்தொழி புரியே. மனந்தடுமாறே. மாற்றான்க்கு இடங்கொடே. பிழைப்படச் சொல்லே. பீடு பெறே. மீதும் விரும்பே. முகை முகத்து நில்லே. மூர்க்கனோடு இணங்கே. மென்னையனால் தோசை. மேன்மக்கள் சொற்கே. மைவினையா மனையகல். மொழிவது அறமொழி. மோகத்தை மொழி. வல்லமை பேசு. வாய்முக்கூரே. விந்தை விரும்பே. வேண்டி வினை வீடு பெறே.
வீடு.
வீடு பெறே. உத்தமனாயிரே. ஊருடன் கூடிவாள். வட்டன பேசே. வேண்டி வினை செய்ய. முத்தமனாய் மைகரை பேசு.
வைகறை. வைகறை துயிலெழு.
மைகரை துயிலே. ஒன்றாரே ஒன்னாரே தே பேரே.
தேரே. தேரேல்.
தேரே. ஓரம் சொல்லேல். நன்றி.
நன்றி.